இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. அதாவது யார் இந்த பணப்பெட்டியை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த வகையில பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சபரி அவர் தான் பணப்பெட்டியை எடுத்திருக்காருன்னு ஒரு திடீர் திருப்பமாயிருக்கு. என்ன ப்ரோ இப்படி பண்ணிட்டீங்களேன்னு இந்த செய்தியை பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள ரொம்ப நல்லா விளையாடுற போட்டியாளர்களை சபரி அவரும் இருக்காரு. ஒருவேளை டைட்டில் யாருக்காச்சும் மிஸ் ஆச்சுன்னா சபரி அவருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அரோரா அவங்களோ இல்ல கானா வினோத் அவரோ வந்து இந்த பணப்பெட்டியை எடுத்துட்டு வெளியே போனாங்கன்னா கண்டிப்பா சபரி அவர் அந்த இடத்துல இருக்காரு. அவர் வந்து வின் பண்றதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமா இருக்கு. அவர் வந்து பணப்பெட்டியை எடுத்துட்டாருன்னு சொல்லி பரப்பி விடுற இந்த விஷயம் பொய்ங்க. 7 லட்சம் பணத்தோட அவர் பணப்பெட்டியை எடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி செய்திகளை நேத்திருந்து பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. சபரி அவர் பாத்தீங்கன்னா கார் டாஸ்க்ல ஜெயிச்சு டைரக்டா ஃபைனலுக்கு போக வேண்டியவர். ஆனா சாண்ட்ரா அவங்களுக்காக காரை விட்டு இறங்கி அந்த ஃபைனலையே விட்டு கொடுத்தாரு. இந்த மனிதனையும் பெரிய பாராட்டை வந்து ஏற்படுத்தி இருக்கு. அவருக்கு நல்லாவே வரவேற்பையும் பெற்று கொடுத்திருக்கு. மற்ற போட்டியாளர்களுக்கு வழிவிடும் விதமா அவராவே பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறி இருக்கிறதும் ஒரு வகை தியாகம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உறுதியா அவர் வந்து பணப்பெட்டியை எடுத்துட்டு வெளியே வந்திருக்காரா இல்ல நமக்கு கண்டிப்பா இந்த டைட்டில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள இருக்காரா அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்த்தாதாங்க தெரியும். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, அரோரா அவங்க வந்து ரொம்பவே நல்லா விளையாடிட்டாங்க. அவங்கள எவ்வளோ பேர் எத்தனையோ விஷயங்கள் பேசி திட்டிருக்காங்க. துஷாரா அவர் வீட்டுக்குள்ள இருக்கும் போதெல்லாம் பயங்கரமா அவங்கள திட்டிருக்காங்க. சொல்லப்போனா அரோரா அவங்களுடைய ஃப்ரெண்டு வந்து அட்வைஸ் பண்ணதுக்கு அப்புறமும் விஜய் பாரு அவங்களுக்கும் அரோரா அவங்களுக்கும் சண்டை வந்ததுக்கு அப்புறமும் இங்க நடக்கிற விஷயங்கள் எல்லாம் புரிஞ்சுட்டு ஒரு சில விஷயங்கள் அவங்க பண்ணாங்க. சொல்ல போனா எங்க வந்து பேசணுமோ அந்த இடத்துல கொஞ்சம் கரெக்டா பேசினாங்க. ரொம்பவே அறிவோட இருக்க மாதிரி இருக்காங்க. இந்த விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது அரோரா அவங்கள எல்லாருக்குமே பிடிக்க ஆரம்பிச்சுது. அந்த ஜிகே அந்த கொஸ்டின் கேட்டு விளையாடின விளையாட்டுல டாஸ்க்ல கூட அரோரா அவங்க நிறையவே நல்லா கரெக்டான பதில் சொல்லி விளையாட்டை ரொம்பவே நல்லா விளையாடினாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப பாராட்டும் கிடைச்சிருக்கு. ஸோ யார் வெற்றியாளராக போறாங்க அப்படிங்கிறது குழப்பமா இருந்தாலுமே இவங்க எல்லாருமே வந்து வெற்றியாளர்கள் தான். இவ்வளோ தூரம் ஃபைனலுக்கு இத்தனை பேர் கூட போட்டி போட்டு வந்திருக்காங்க. ஆனா இதுக்கு முன்னாடி விளையாடின போட்டியாளர்கள் எல்லாம் இப்ப வீட்டுக்குள்ள போய் இந்த இடத்துல நான் இருந்திருக்கணும் அப்படின்னு பேசுறதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது அப்படிங்கிறது தான் மக்களோட கருத்தா இருக்கு. அவங்க போய் இவங்களை வந்து ரொம்பவே கன்ஃபியூஸ் பண்றது மட்டும் இல்லாம இவங்களை வந்து டிமோட்டிவேட் பண்ற மாதிரி இருக்கு. நல்லா விளையாடுங்கன்னு சொல்லாம ஓ இடத்துல நான் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த டாஸ்க் வச்சிருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் பிக் பாஸ் அப்டேட் எல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.